டைம் கொடுப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக முருகன்ஜி கச்சகட்டி, அதை எதிர்த்து விளையாடக்கூடிய இந்தியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கிராணிப்பட்டி தயாரா இருந்துக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக பிஎம்எம்கே மதுராரப்பட்டி மிஸ் விகேஎஸ் தொண்டைமான்பட்டி நீங்களும் தயாரா இருந்துக்கங்க.
சூப்பர் டீம்ல அப்படித்தானே வரணும்.
அதற்கு அடுத்தபடியாக முதலாம் தலைமுறை தேனி, அதை எதிர்த்து விளையாடக்கூடிய பிஎஸ்எம் பழனி நீங்களும் தயாரா இருந்துக்கங்கப்பா. மூணு ரவுண்ட் அறிவிச்சாச்சு. மேட்ச் முடிஞ்ச உடனே அறிவிச்ச எல்லாமே உள்ள வந்துருங்க.
டாஸ் வின் பை கள்ளந்திரி. மூணு பாயிண்ட் தொட்டு போனா ரெண்டு டிஃபன் பேக். Super idea. கடைசி ஐந்து நிமிடம். சேர்வீடு இரண்டு, கள்ளந்திரி ஐந்து.
நவீன எங்க இருந்தாலும் கிரவுண்ட் அளவு நவி அண்ணா. ஆறு ஆறு. கடைசி நான்கு நிமிடம். ஆட்ட கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி முருகன்சி
கள்ளந்திரி ஆறு, சேருவீடு நான்கு. Favour of Kallanthiri.
P S M Palani தயாரா இருந்துக்கங்க.
ரெண்டு பாயிண்ட் தொட்டு போனா ரெண்டு டிஃபன் பாக்ஸ், ரெண்டு மெடல். மேற்கு பெயர் வழங்கும் ஒரு tiffin box. Super C C number four மேற்கு சிவ பெயர் வழங்கும் நீயா நானா. கடைசி மூன்று நிமிடம். ஆட்ட கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள். அண்ணா அண்ணா கையில வச்சா சேருவீடு எட்டு, கள்ளந்திரி ஏழு. ஃபேவர் ஆஃப் கள்ளந்திரி இது சேருவீடு. சூப்பர் ரைடர், சூப்பர். ஒரு டிஃபன் பாக்ஸ், ரெண்டு டிஃபன் பாக்ஸ், ரெண்டு டிஃபன் பாக்ஸ். கடைசி ரெண்டு நிமிடம். கள்ளந்திரி எட்டு, சேருவீடு பதிமூன்று, பதிமூன்று. ஃபேவர் ஆஃப் சேருவீடு. சிவா உட்கார.
ஃபேவர் ஆஃப் சேருவீடு. சேருவீடு பதினஞ்சு, கள்ளந்திரி ஒன்பது. ஃபேவர் ஆஃப் சேருவீடு. கடைசி ஒரு நிமிட ஆட்ட கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிட ஆட்டங்கள். சேருவீடு பதினாறு, கள்ளந்திரி பத்து புள்ளி வெற்றி புள்ளிகள். ஃபேவர் ஆஃப் சேருவீடு. சேருவீடு பதினாறு, கள்ளந்திரி பத்து. ஃபேவர் ஆஃப் கையில் வச்சாங்க கை. வெற்றி பெற்ற அணி சேரு. பலவன் பாய்ஸ் கள்ளந்திரி கேப்டன் அணியின் வாங்கப்பா. அண்ணே கள்ளந்திரி கேப்டனுக்கு வாங்க. அண்ணே கள்ளந்திரி கேப்டனுக்கு வாங்கண்ணே.